வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன். குற்ற குற்ற குற்றமும் குற்ற பின்னணியும் இந்த வரிசையில் இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தில் பிரபலமாக இருந்த karate selvin nadar அவரை பற்றி, அவருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி பேசுவோம். karate selvin nadar அவரை பற்றி சொல்லணும்னா, பசுபதி பாண்டியன், வெங்கடேச பண்ணையார் இப்படி மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருந்த ஒரு காலகட்டங்களிலும் இவரும் அதே காலகட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் மிக பவர்ஃபுல்லாக இருந்தவர். சாதாரணமாக சொல்ல முடியாது, மிக மிக பவராக இருந்தவர். அவங்களை ஈவனாக இவரும் டஃப் கொடுத்தவர். பெரிய அரசியல் பின்னணி இல்லைன்னாலும் ஒரு மிகப்பெரிய டானாக வாழ்ந்த ஒரு மனிதர் karate selvin. அவருடைய இயற்பெயர் டேவிட் selvin. அவருடைய பிறந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் தான் அவருடைய பர்த்து. ஒரு கட்டத்தில் அவர் வந்து படிப்பு சரியாக கை கொடுக்கல. ஆறாம் வகுப்பு என்னமோ தான் படிச்சிருக்கார். படிப்பு பெருசாக வரலை, எழுத கூட்ட படிக்கிற அளவுக்கு தான நாலேஜ் தான். உடம்பு ஆனால் நல்லா கட்டுமஸ்தான ஒரு உடம்பு அவருக்கு, கராத்தே செல்வினுக்கு. கராத்தேங்கிறது அவர் கற்றுக்கிட்ட கலையினால கராத்தே ஃப்ரண்ட்டில் வந்துச்சு. ஏன்னா டேவிட் selvin தான் அவர். கராத்தே அடிமுறை கல்வி ரெண்டுமே அடிமுறை கலையெல்லாம் பயங்கரமான பவர்ஃபுல்லான இருந்திருக்காரு. அங்கே இருக்கக்குள்ளேயே படிப்பு கை கொடுக்கணும்னு இந்த குஸ்தி, இந்த விளையாட்டுகள், கம்பு விளையாட்டு, சிலம்பம் இதில் கை தேர்ந்தவர். அப்போ நல்லா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுருந்தது விட்டு அவங்க திருநெல்வேலிக்கு குடிபெயர்றாங்க. பெருமாள்புரம் அப்படிங்கிற பகுதிக்கு குடிபெயர்றாங்க. குடிபெயரக்குள்ள அங்கே ஒரு வேலைக்கு வேலைக்கு சேரணும், வேறு வழி இல்லை இல்லை இல்லையா? ஏன்னா இதெல்லாம் பெருசாக வருமானத்தை தராது அந்த காலகட்டங்களில். இப்போ சிலம்பம், கராத்தேவெல்லாம் நல்ல வருமானத்துக்குரிய மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஆகிட்டு நிறைய பேர் கற்றுக்க பிரியப்படுறாங்க, நிறைய பேர் பிள்ளைங்க படி கற்றுக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் கூட. ரொம்ப பெண் பிள்ளைகளுக்கும் இந்த சிலம்பம், நடைமுறை கல்வி, இந்த கராத்தேவெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், ஜூடோ இதெல்லாம். அப்போ அங்கே பெரியத்தேவர் அப்படிங்கிற ஒரு மண்டியில் வேலைக்கு சேர்றாரு. சாதாரண ஒரு கூலியாக வேலைக்கு சேர்கிறார். உடம்பு நல்லா பலமாக இருக்குது. இவரோட வேலையும் பெரியத்தேவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா நல்லா வேலை செய்கிறாரு, மற்றவங்க பத்து மூட்டை தூக்குற இடத்துல இவர் இருபது மூட்டை தூக்குறாரு, அந்த அளவுக்கு உடம்பு பவராக இருந்ததுன்னு சொல்லிட்டு இவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரியத்தேவர் அந்த ஊரில் நல்ல வாய்ஸான ஒரு பெரிய மனுஷன். பெரியத்தேவரோட மிக நெருங்கிய உறவுக்காரர், நண்பர் திருநாவுக்கரசு அப்படிங்கிறவர். அவரும் அவங்க ரெண்டு பேரும் தான் பெரியத்தேவர் தான் நல்லது கெட்டது பேசுவாங்க. திருநாவுக்கரசு ஒரு ஆட்டோ டிரைவர் தான். இவர் எப்படியோ வரக்குள்ள ஒரு நாள் மார்க்கெட்டு வேலையை முடிச்சுட்டு வெளில வர்றாரு. இப்போ மார்க்கெட்டில் ஒரு பாட்டிக்கிட்ட மாமூல் கேட்டு தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பாஷா படம், நாயகன் படத்துல எல்லாம் மார்க்கெட் டார்ச்சர் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மார்க்கெட்டு நியூசன்ஸை அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னடா பாட்டிக்கிட்ட போய் தகராறு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள, அவர் வாய் வித்தியாசமாகி கைகலப்பாகுது. பட் இவர் ஒரு மா மூட்டை தூக்குற தொழிலாளியாக தான் அவங்களுக்கு தெரியும். இவர் ஒரு கராத்தே மாஸ்டராக அவங்களுக்கு தெரியல. ஒரு இருபது பேர் இவர் ரவுண்டு கட்டுறாங்க. இருபது பேரையும் படத்தில் விடுற மாதிரி யாரில் தூக்கி பறக்க விட்றாரு. எல்லாரையும் நாலாப்புறம் செதறி ஓடுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செதறி ஓட விட்றாரு. செதறி ஓட விட்டோன்னா எவ்வளோ பண்ணுறாங்க. ஆனால் karate selvin மேலே ஒரு சின்ன காயம் கூட மேலே படலை. கிட்டக்க நெருங்க முடியாத அளவுக்கு சண்டை செய்கிறாரு. அப்பயே karate selvin அவர்கள் அந்த மார்க்கெட்டில் ஒரு கதாநாயகனை போல் பார்த்துட்டாங்க. இவ்வளோ வருஷம் இருந்த தொல்லைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக karate selvin வந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தாங்க. கராத்தே செல்வினை கொண்டாடினாங்க. karate selvin அப்போ ஒரு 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 பெரிய ஒரு டாக் ஒன்று கொடுக்குறாரு. karate selvin நல்ல பேச்சாளரும் கூட, நல்லா பேசக்கூடிய ஒரு மேடையில் நல்லா சொல் ஆடல் நல்லா பண்ணக்கூடியவர். அப்புறம் டாக் கொடுக்குற மார்க்கெட்டில் இனிமேலுக்கு இந்த மாதிரி மாமூல் கந்து வட்டி அப்புறம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த கந்து வட்டி இந்த மாமூல்லாம் இங்கே இருந்துச்சு, நடக்கிறதே வேறு அப்படின்றாரு. அப்போ ஒரு இளைஞர் பட்டாளம் இவர் பின்னாடி கூடுறாங்க. ஏன்னா பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், புதுசாக ஒரு ஹீரோ என்ட்ரி இருந்ததுன்னா அவங்க பின்னாடி ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் உருவாகுவாங்க. எல்லா காலகட்டங்கள்லையும் இது இருக்கும் இன்றைக்கு வரைக்கும். அப்போ அவர் பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளம் ஒன்று ஒரு சின்னதாக ஒரு ஜிம்மு ஒன்று ரன் பண்ணுறாரு. ஒன்றும் பெருசாக வருமானத்துக்கு இல்லைனாலும் ரொம்ப இளைஞர்களுக்காக வேண்டி இருக்கணும் அப்படின்னு சின்னதாக ஒரு ஜிம்மு ரன் பண்ணுறாரு. ப்ளஸ் இந்த கராத்தே சொல்லித் தர்றாரு அங்கே உள்ளவங்களுக்கு. இந்த அடிமுறை க கல்வி இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. இந்த பயிற்சியெல்லாம் அடிமுறை பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாரு. karate selvin ஒரு மாஸ் லீடராக நான் உருவாகிறாரு. இது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் கராத்தே செல்வின்ட்ட போகுது, மார்க்கெட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் போகுது. அதையும் ஒரு வாய்மொழியாக தீர்த்து வைக்கிறாரு. எந்த ஒரு பேக்கப் இல்லாமல் தீர்க்கிறாரு. அப்போ தான் இங்கே பெரியத்தேவர் மண்டியில் நடக்கிற சின்ன பிரச்சனையும் karate selvin தீர்த்து வைக்கிறார். தொழிலாளிகள் பக்கம் தொழிலாளிகள் பக்கம் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு இடதுசாரி சிந்தனையும் அதிகமாக இருந்தது karate செல்வி நாடார்கிட்ட. நாடார் பேர்லேயே karate செல்வி நாடார் தான். ஒரு இடதுசாரி சிந்தனையும் அவர்கிட்ட அதிகமாக இருந்திருக்கு. அப்போ அந்த திருநாவுக்கரசு ஆட்டோ டிரைவர் அவர் என்ன செய்கிறாரு, பெரிய தேவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறார். இவன் எப்படியோ வளர்ந்து போயிட்டே இருக்கான் நம்மளை விட்டு. ஆனால் அவர் அங்கே மூட்டை தூக்கிட்டு தான் இருக்கார். அதை விட்டுட்டு ஒரு வரல, வேலை அதுதான். மற்ற இதெல்லாம் வெளியில் உள்ள பழக்க வழக்கங்கள். இவன் எப்படியோ வளர்ந்து போயிட்டே இருக்கான், நம்ம இவனை விட்டோம்னா பெரிய சிக்கலாயிட போகுது அப்படின்னு ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ பெரிய தேவருக்கும் இவருக்குமான வாய் வித்தியாசமாக ஒரு கான்ட்ரவர்சி உருவாகுது. karate செல்வி நாடாரை இரண்டு முறை கொலை செய்யறதுக்கான முயற்சிகளை பெரிய தேவர் டீம் செஞ்சாங்க. ஆனால் இப்போ karate selvin முந்திட்டு டபுள் மர்டர் அடிக்கிறார். திருநாவுக்கரசையும் பெரிய தேவரையும் டபுள் மர்டர் அவங்கள க்ளோஸ் பண்ணுறாரு. அப்போ தான் முதல் முறையாக அவர் ஜெயிலுக்கே போகிறார். அது வரைக்கும் ஜெயிலுக்கெல்லாம் போகல. ஜெயிலுக்கு போயிட்டு போலீஸு ஜெயிலு எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப சாதாரணமாக போயிடும். சிறைக்கு போகிறதுங்கிறது முதல் ஒரு நாள் தான் பயமாக இருக்கும், முதல் ஒரு மாதம் கவலையாக இருக்கும். அப்புறம் அதுதான் இயற்கை, அதுதான் நேச்சர், ஏற்றுக்கும் மனசு ஏற்றுக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை. சரின்ட்டு அதுலேருந்து வெளியில் வர்றாரு. வெளில வந்து திருநாவுக்கரசுடைய தாய் மாமன் யாருன்னா அவர் பேர் தான் கட்டத்துறை. இப்போ தான் சீனே ஆரம்பிக்குது. இது வரைக்கும் போனதெல்லாம் இயல்பாக போச்சு. அந்த கட்டத்துறைக்கு என்ன வேகம் வந்துருச்சுன்னா, அவரும் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
அக்கா மகனை கொன்னுட்டாங்களேங்கிற வேகம் அவருக்குள்ள ரேஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு, அக்கா மகனை கொன்னுட்டாங்களே இன்னும் வேகம் அதிகமாகிடுச்சோன்னே. ரெண்டாவது karate selvin என்ன செஞ்சிட்டாரு, அங்கே ஊர்களில் சாராயம் காய்ச்சறவங்களுக்கு எதிராகவும் கந்து வட்டிக்கு விடுறவங்களுக்கு எதிராகவும் இதெல்லாம் ஒரு ஃபோர்ஸாக அவர் பண்ண ஆரம்பித்த உடனே கட்டத்துறை டீமும் ஒரு பக்கத்தில் கிளம்புறாங்க. அவங்க இந்த பக்கம் மர்டர் பண்ணுறாங்க, இவங்க அந்த பக்கம் மர்டர் பண்ணுறாங்க. ரெண்டு கேங்காக பிரிஞ்சு நிற்கிது. கட்டத்துறை வர்சஸ் selvin nadar, கட்டத்துறை தேவர் selvin nadar, யார் இதில் ஹீரோ அப்படின்னு ரெண்டு பக்கமும் பயங்கர ஃபோர்ஸாக பிரச்சனை போயிட்டு இருந்தோன்னே போலீஸ் அப்போ என்ன செய்கிறாங்க, அப்போ இருந்த போலீஸு செல்வி நாடாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வளரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து செல்வி நாடாரை தூக்கி விட்றாங்க. இவரோட இவர் உன் கை தான் உயர்ந்திருக்கு அப்படின்னு தூக்கி விட்றாங்க. ஆனால் அந்த சாராய வியாபாரம் கும்பல் மற்றும் வட்டிக்கு விடுறவங்க இவங்க பெரிய தேவர் இவங்க எல்லாம் ஒரு ஒரு நேர்கோட்டில் வர்றாங்க. ஒரு நேர்கோட்டில் வந்து அப்போ வந்து ஒரு தேர்தல் ஒன்று நடந்துச்சு நான்கு நேரில். அதில் இவர் என்ன செய்யறாரு, நம்ம பின்னாடி தான் இவ்வளோ பெரிய ஜாதிய பேக்ரவுண்ட் இருக்க, நம்ம தேர்தலில் நிற்கலாம் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து போகிறாரு. ஆனால் அந்த தேர்தல் சொற்ப வாக்குகளை வாங்கி தோற்று போகிறார் karate selvin nadar. தோற்று போனோன்னே ஆகா நமக்கு அரசியல் பலம் இல்லை அப்படிங்கிறத உணர்றாரு. அப்போ இந்த கட்டத்துறை டீம் எல்லாமே கை ஓங்குது. கை ஓங்கி எப்படியும் செல்வி நாடாரை போட்டே ஆகணும்னு சொல்லி அன்றைய தேதிகளில், நான் சொல்கிறது தொண்ணூறுகள் தொண்ணூத்தஞ்சுகள் இந்த காலகட்டங்களில் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் karate selvin nadar தலைக்கு அன்னைக்கு வைக்கப்பட்டது விலை. யார் தலையை கொண்டு வர்றீங்களோ அவங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் தருகிறோம்னு. அன்னைக்கு இருபத்தஞ்சு கோடிங்கிறது இன்னைக்கு எத்தனை கோடிங்கிறத பார்த்தேங்க. தொண்ணூறு தொண்ணூற்றி தொண்ணூறு காலில் காலகட்டங்களில் இருபத்தஞ்சு கோடினா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய பணம்னா இன்றைக்கி அது ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு கூட சமமாக இருக்கும். அவ்வளோ பெரிய காஸ்ட் அவர் தலைக்கு வைக்கப்பட்டது. அப்போ உளவுத்துறை என்ன, போலீஸ் என்ன சொல்கிறாங்க, செல்வின்ட்ட கூப்பிட்டு, selvin நீ கொஞ்சம் வெளியாயிக்க, உன்னை போட போகிறாங்க, க்ளீனாக தெரிஞ்சு போச்சு அப்படின்னப்ப அந்த அடிமுறை கல்வி கலை கராத்தே இதெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து கொஞ்சம் தைரியம் அதிகமாக இருக்கும். நான் பார்த்துக்கிறேன் சார், என்னையெல்லாம் என்ன பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தைரியமாக இவர் பேசணுன்னு. அப்போ போலீஸ் என்ன நினைக்கிறாங்க, போலீஸ் பொதுவாக ஒரு, ஏன்னா செல்வி நாடார் அன்னைக்கு கொண்டிருந்தா பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுங்கிறத போலீஸ் நல்லாவே உணர்ந்துட்டாங்க. உளவுத்துறையும் அதை நல்லா உணர்றாங்க. அப்போ கடைசியாக ஒரு வழி இல்லைன்னு சொல்லிட்டு செல்வி நாடாரை தூக்கி உள்ளே போடுறாங்க. உள்ளே போட்டப்ப அந்த சாராய கும்பல் எல்லாம் அன்னைக்கு சேர்ந்து அரசியலாக கட்சிக்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாலு நாலு வருஷம் சிறையில் வச்சிடுறாங்க. வெளில விடாம, வெளில வரல, அவர் வர விடலை. நாலு ஆண்டுகள் சிறை முடித்து வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து தான் தனக்கு அரசியல் பலம் இல்லைங்கிறத உணர்ந்தார். ஏன்னா நாலு வருஷம் நம்மளை வந்து கேட்ட கேள்வி இல்லாமல் உள்ளே போட்டாங்களே, நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருந்தால் நம்ம வெளியே வந்திருப்போம்னு சொல்லி காமராஜர் ஆதித்தனார் கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்குறார். தொடங்கி எங்கே பார்த்தாலும் மேடைகளில் பேசுகிறாரு. இளைஞர் பட்டாரம் சாரா சாரையாக கூடுறாங்க. ரெண்டாவது karate selvin நம்மளுடைய சொன்ன மாதிரி பேச்சு நல்லா கை கொடுத்துச்சு. அவரோட வீடியோக்கள்லாம் இருக்குது.
கூகுள் யூடியூப்பில் இருக்குது. நல்லா சிறப்பாக பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்சோன்னே இவருக்கு ஒரு மாஸ் கூட ஆரம்பிக்குது. மாஸ் கூட ஆரம்பிச்சோன்னே அப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனை உருவாகுது. பிரச்சனை உருவானதில் போலீஸ் என்ன செய்கிறாங்க, சரி வெளியில் இருந்தால் பிரச்சனை தான் சொல்லி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லி கராத்தே செல்வினை ஒரு ஃபார்மல் அரெஸ்ட் ஒன்று பண்ணுறாங்க. பொதுவாகவே ப்ரிவெண்ட் அரெஸ்ட் மாதிரி பண்ணுவாங்க. பிரச்சனை வெளில இருக்குன்னா ஏதாவது ஒரு புட்டப் கேஸ் போட்டு உள்ளே வைப்பாங்க. அதில் உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வச்சப்ப கட்டத்துறை டீமு இனிமே விட்டா போடவே முடியாது, போட்டே ஆகணும்னு பயங்கரமாக ஒரு பெரிய டீமு அலைன் ஆகுறாங்க. ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ், கட்டத்துறை, இப்படி ஒரு பெரிய டீமு, ஒரு மொத்தம் ஒரு பதினெட்டு பேர் கொண்ட ஒரு கும்பல் ரெடியாக வராங்க. ரெடியாகி இவரை வந்து சிறைச்சாலையிலேருந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த இன் பிட்வீன் கேப் அதுக்குள்ளே போட்டால் தான் ஜெயில் வாசலில் போடலான்னு பிளான் பண்ணுறாங்க. பட் அங்கே போட முடியல. அடுத்து அந்த ரன்னிங்கில் பிட்வீன் டைமில் போடலாம் அப்படின்னு கரெக்டாக ஒரு லீடு எடுக்கிறாங்க. லீடு எடுத்து இவங்க எல்லாருமே நாட்டு வெடிகுண்டு, கண்ட்ரி மேட் பாம்பு, அலுமினியம் வெடிகுண்டு, ப்ளஸ் ஆணி ஏற்றப்பட்ட வெடிகுண்டு, அதெல்லாம் கண்ட்ரி மேட் பாம் தயாரிக்கிறவங்க தான் அதெல்லாம் தெரியும். ஆணியெல்லாம் ஏற்றி அடித்த விதத்தில் ஆணி செதறும். அந்த மாதிரி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பாம்போட இவங்க தயாராகிட்டாங்க. இவர் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகல கவனமாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா எப்பயும் இவர் ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு. ஆனால் ரயில்வே கிராசிங் விடுவது இன்றைக்கி அது மேம்பாலம் ஆயிட்டு. திருநெல்வேலி போனால் நீங்கள் பாருங்கள், அது இப்போ பிரிட்ஜ் ஆகிட்டு. இப்போ நான் சொல்கிறது இப்போ உள்ள எயிட்டிஸ் நைன்டிஸில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கவங்களுக்கு அது ஏன்னா பாலமாக மாறிட்டது. அந்த பிரிட்ஜுக்கு அப்போ அப்போ பிரிட்ஜு கிடையாது, ரயில்வே கிராசிங்கில் வெயிட் பண்ணுறாங்க. அப்போ பூந்து அடிக்கிறாங்க, பாம் அடிக்கிறாங்க. பாம் அடித்தோன்னே பத்து பெண்ணு அடித்தோன்னே செதறுது. சம்பவ இடத்துல ரெண்டு பேர் இறந்து போகிறாங்க. யார்? selvin nadar நபர்கள்லேயே ரெண்டு பேர் இறந்து போகிறாங்க. selvin nadar உயிரோடு தான் இருந்தார். உயிர் இழுத்துட்டு இருந்தது. அப்போ கட்டத்துறை அவர்கள் நெஞ்சில் கடப்பாறையை குத்தி ரெண்டாக பொளந்து அப்படியே அங்கே சம்பவ இடத்துலேயே அவரை மரணிக்க வைக்கிறார். அதன் பிறகு அப்போ உருவாகிறது தான் கோழி அருள். கோழி அருள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பெருமாள்புரத்தில் போய் குடியேறினார் இல்லையா கன்னியாகுமரியிலேருந்து. அப்போ இவர் நெருங்கிய நெருங்கிய நண்பர். அதாவது நெருங்கிய நண்பன் துரோகியாவதும் உண்டு, ஆனால் கடைசி வரையும் உண்மையான நண்பர்கள் இருக்கிறது உண்டு. அதில் கோழி அருள் ஒருத்தர். இவர் கடைசி வரை உண்மையான விசுவாசமாக இருந்த ஒரு நண்பர். அவரும் இன்னைக்கு இருக்க ராக்கெட் ராஜா அண்ணன் தெரிஞ்சிருக்கும், ராக்கெட் ராஜா எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் அவருடைய பிரேதத்தின் மீது சபதம் செய்கிறார்கள். என்னென்னா, உங்களை பண்ணி பண்ணவங்கள நாங்கள் பண்ணியே ஆவோம் அப்படின்னு சபதம் செய்கிறாங்க. அதுலேருந்து ஒரு நாலு ஆண்டுகள் கழித்து, நாலு நாலரை வருஷம் கழித்து கட்டத்துறை அவர்களை சென்னையில் அதே மாதிரி ஒரு டெலிஃபோன் பூத்தில் பேசிக்கிட்டு இருந்தார் ஃபோனு ரெண்டாயிரத்தி ஒன்றில். அதே மாதிரி அதே ஸ்டைலில் பாம்பெல்லாம் அடித்து கட்டத்துறை அவர்களை கொலை செய்து விட்டார்கள். அந்த வழக்கு போயிட்டுருக்கு, அவங்களுக்கு ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. இதுதான் karate selvin nadar அவருடைய வாழ்க்கை வரலாறு.